மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு நெல்லை தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் மேலப்பாளையம் ஜின்னா திடலில் நடந்தது. இதில் பங்கேற்ற அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வேட்பாளரை அறிமுகப்படுத்தி பேசியதாவது: ஏப்ரல் 19 நடைபெறும் மக்களவைத் தேர்தல் மாறுதலுக்கானது. கடந்த 10 ஆண்டுகளாக நாட்டை சூறையாடிய மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு பொதுமக்களுக்கு உருப்படியான எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை. தமிழகம் உட்பட ஒவ்வொரு மாநிலத்திலும் தாறுமாறாக வரி வசூலில் கிடைக்கும் பணத்தை கொண்டு இலவச கல்வி, மருத்துவம், சாலை மேம்பாட்டு வசதிகளை கூட செய்து தரவில்லை. தனது தேர்தல் அறிக்கையில் ஊழலை ஒழிப்போம், கருப்பு பணத்தை ஒழிப்போம் என கூறிய பாஜக அவற்றை காற்றில் பறக்கவிட்டுள்ளது. வட மாநிலங்களில் மாட்டுக்கறியை சாப்பிட்டால் கொல்லும் அவலம் தொடர்கிறது. ஆனால் உலகத்திலேயே ஆண்டுதோறும் 24 லட்சம் டன்னுக்கும் மேலாக மாட்டிறைச்சியை ஒன்றிய அரசு ஏற்றுமதி செய்து வருகிறது என்றார்.
நான் கூட கேட்டேன், என் லாபத்தை எடுத்துக்க, வரி எனக்கு கொடுத்துருன்ட்டு. அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்களை நீங்கள் ஆழ்ந்து சிந்தியுங்கள். ஒரு மாடு வளர்க்குறீங்க, அதுக்கு பால் கறக்கிறது சரிதான், ஆனா அதுக்கு புல்லு போடணும், தவிடு வைக்கணும், புண்ணாக்கு வைக்கணும், பருத்தி கொட்டை வைக்கணும், தண்ணி காட்டணும். இதுல எதையுமே செய்யாமல் நீங்கள் பாலை மட்டுமே கறந்து கொண்டிருந்தால் இந்த மாடு செத்து விடும். அப்படித்தான் எதையும் மக்களுக்கு திருப்பி தராமல் வரியை மட்டும் வசூலித்துக் கொண்டிருந்தால் மக்களின் வாழ்க்கை தரம், வாழ்க்கை நிலை என்னாகும் என்று சிந்தித்து பாருங்கள். அரசு பள்ளிக்கூடங்களை பராமரிக்க காசில்லை என்று மூடுகிற இவர்கள் 150 கோடிக்கு சமாதி கட்டுகிறார்கள். இவர்களுக்கு சமாதி கட்டாமல் நீங்கள் எப்படி இந்த நாட்டை காப்பாற்றுவீர்கள்? எப்படி காப்பாற்றுவீர்கள்? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னைக்காவது நீங்க சிந்தித்ததுண்டா? உலகத்தில் எத்தனை நாட்டு தலைவர்கள், இந்தியாவில் எவ்வளவு மாநிலத்தின் முதலமைச்சர்கள், காந்தி, நேரு இவர்களெல்லாம் கடற்கரையில் தான் சமாதி கட்டி படுத்திருக்கார்களா? இந்த நாட்டின் விடுதலைக்கு செக்கிழுத்த நம்ம தாத்தன் பாபு சிதம்பரனாரின் நினைவிடம் இது. பெருந்தலைவர் காமராஜர், தாத்தா முத்துராமலிங்க தேவர் ஒரு நினைவிடம் எல்லாம் எது? இவர்களெல்லாம் யார்? ரெண்டு ரெண்டு ஏக்கர் எடுத்து கடற்கரை கடற்கரை தானே இவர்களுக்கு எப்படி கல்லறையானது? யாரிடத்தில் இந்த கேள்வி எழுந்தது? எப்படி எல்லா மாநில முதலமைச்சர் இப்படிதான் கடற்கரை போய் ஆக்கிரமிச்சு படுத்து கிடக்குறானா? இப்படித்தானா? ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஒரு மனிதனுக்கு அதிகபட்சமா என்னங்க 6 அடி 7 அடி தானங்க. எதுக்கு 2 ஏக்கர்? பள்ளிக்கூடங்கள் சமாதியாக இருக்கிறது, சுடுகாடா இருக்கிறது, சமாதி நட்சத்திர விடுதி போல இருக்கிறது. நீங்கள் எழுதி வைங்கள், ஒரு நாள் உங்கள் மகன் இந்த சமாதியை தரமட்டமாக தகர்க்கல, நீ பார்த்துக்கிட்டே இரு.
நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கும்போது விடுதலைக்கு போராடியவங்களாம் எங்க புதைக்கப்பட்டிருக்கான், எங்க விதைக்கப்பட்டிருக்கான்னு யாருக்கும் தெரியல. சும்மா வரேன் போறெல்லாம் படுக்கிறது, இனி அடுத்து ஆக்கிரமிக்கப்படுகிறது. 8 ஏக்கர் இதுவரை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. கடற்கரை என் மக்களின் சொத்து. கடற்கரை கடற்கரை தான். அது எவருக்கும் கல்லறையா இருக்க அனுமதிக்க முடியாது. வேணா நிலம் வாங்கி சொந்தமாக அங்கிட்டு போய் கட்டிக்கிறீங்க. 5000 ஏக்கரோட கட்டுங்க, நான் வேணாம்னு சொல்ல. எந்த கோபமும் உனக்கு வர மாட்டேங்குது, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேற. 13 வருஷமா கத்தி சத்தாச்சு. இதை எங்கேயாவது சுடுகாட்டுல இருந்து கத்துனா கூட 10 பணத்தை எழுப்பி எழுப்பி கொண்டு வந்திருக்கலாம். இந்த இனத்துக்கு முன்னாடி நீ கத்தி நெஞ்சு வெடிக்க கத்தி தொண்டை தண்ணி வறண்டு போகுது. இந்த முத நாள் இன்னும் 40 தொகுதிக்கு போகணும். எம்பிட்டு கத்தணுமோ எவ்வளவு பேசணுமோ என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கடைசியா பார்த்தா அது வாக்கு எந்திரத்தில் அவன் விளையாடி விட்டு போறான். அவன் இன்னும் சொல்றான் அதுல ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு. அவர் சொல்றாரு, இந்த வாக்கு எந்திரத்துல அது ஓட்டை மாத்த போட முடியும்னு யாரும் நிரூபிக்க முடியலையே. அப்ப மூக்குத்திகளை பிட்ட கொண்டு போகலாம்னு மட்டும் யார் நிரூபிச்சது? நீட்டு தேர்வு எழுதும் போது என் தங்கச்சியுடைய மூக்குத்தி தோடை கலட்டுறீங்களா இல்லையா, உள்ளாடை கலட்டுறீங்களா இல்லையா? இந்த முத்தினியூண்டு மூக்குத்திக்குள்ள பிட்டை கொண்டு போய் எழுதிட முடியும்னு நம்புறாங்க.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.